அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த சலவாத்தை நாம் ஒரு தடவை ஓதினால் போதும், ஒரு லட்சம் தடவை சலவாத் ஓதியதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலவாத் சலாத்து ஷஆதா என்று அழைக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு சலவாத். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒவ்வொரு நாளும் பதினாறாயிரம் சலவாத்துக்களை ஓதி வரும் பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அதை அறிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு தடவை ஓதினால் மற்ற சலவாத்துக்களை ஒரு லட்சம் தடவை ஓதுவதற்கு சமனாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹி ஸலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். மீண்டும் ஒரு முறை இந்த ஸலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹி ஸலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் என்ற இந்த ஸலவாத்தை ஒரு தடவை ஓதுவது ஏனைய சலவாத்துக்களை ஒரு லட்சம் தடவை ஓதுவதற்கு நிகரானதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சலவாத்தை நாமும் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இதனுடைய நன்மைகளை அடைந்த கூட்டத்தில் வல்ல நாயன் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.